ஹலோ, நாம இந்த வீடியோவை பார்க்க போற கதை என்னன்னா, மலையின் கண்ணாடி, ஒரு நம்பிக்கையின் பயணம். ட்ரிப்ட்வேல் என்ற அமைதியான கிராமத்தில் உயர்ந்த மலைகள், அடர்ந்த காட்டுகள் சூழ ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனது பெயர் இளன். அவன் மென்மையானவன், புத்திசாலி, கனவுகள் நிறைந்தவன். ஆனால் அவனுக்குள் ஒரு குறை இருந்தது. அவன் தன்னை நம்ப மாட்டான். நான் சிறப்பாயில்லை, என்னால் முடியாது அப்படின்னு அவன் நித்தமும் பேசிக்கொண்டே இருந்தான். அந்த ஊருல ஜொலிக்கும் ஜீவன்கள் அப்படின்னு ஒரு விழா ஆண்டுதோறும் நடக்கும். அந்த இரவு ஒருவர் நடனமாடினார், ஒருவர் புல்லாங்குழல் வாசித்தார், ஒருவர் ஜோக்ஸ் சொன்னார். இளன் மட்டும் இருட்டில் ஒளிந்தான். அவன் கையில் ஒரு அழகான கதை, ஆனால் வாயில் வார்த்தை இல்லை. அவனது தோழி மீரா கேட்டாள், இளன், நீ ஏன் மேடைக்கு வரல? அவன் சொன்னான், நான் தைரியசாலி இல்ல, எல்லாரும் சிரிச்சிட்டாங்கனா? மீரா சிரித்தாள். அப்படியென்றால் மலையிடம் சொல்லு, அது யாரையும் நகைச்சுவையாக்காது. அடுத்த நாள் இளன் தனது பயத்துடன் மலைச்சரிவில் செல்கிறான். அது ஆதிலோஸ் மலை. அங்கே ஒரு பழமொழி இருந்தது. விசீரும் குகைக்கு சென்றால் அங்கே ஒரு கண்ணாடி உண்டு, அது உன்னை உண்மையாக காட்டும். அவன் மலை ஏறுகிறான், மழையால் வழுக்குகிறான். ஒரு நரி குறட்டை விடுகிறது. அவன் அமைதியாக தள்ளிச் செல்கிறான். பாலம் உடைந்திருந்தது. அவன் தன் துணியால் கட்டி கடக்கிறான். ஒவ்வொரு தடையும் அவனை நம்பிக்கையுடன் மாற்றுகிறது. விசீரும் குகைக்குள் ஒரு மின்னும் கண்ணாடி. இளன் பார்த்தான். அது தன்னை இழிவாகவே காட்டும் என எதிர்பார்த்தான். ஆனால் இல்லை. அவன் பார்த்தது உயரமாக நின்றவனை, தைரியமாய் பேசும் கண நம்பிக்கை நிறைந்த முகத்தை பார்த்தான். கண்ணாடி மெதுவாக சொன்னது, இது நீ, நீ பயப்படுகிறாய் என்பதற்காக தைரியம் இல்லை என்ற அர்த்தமில்லை. இளனின் கண்களில் கண்ணீர். முதல் முறையாக அவன் உண்மையில் தன்னை மெம் நம்பினான். தாழ்வாக நடந்த சிறுவன் இப்போது உயரமாக நடக்கிறான். பார்வை நேராக, சிரிப்பு வசதியாக. அவன் மீண்டும் கிராமம் திரும்புகிறான். விழாவின் இரண்டாம் நாள் துவங்குகிறது. மீரா, இப்போது மேடைக்கு வருவாயா? இளன் சொன்னான், வரேன். மேடையில் அவன் தடுமாறுகிறான். அவன் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு எடுத்து பின்னர் சொல்லுகிறான், ஒரு கிராமத்தில் இருந்த சிறுவன் என்று ஆரம்பித்தான். அவன் சொன்னது அவனது பயணக் கதை. அங்கிருந்த அனைவரும் உணர்ந்தார்கள். கதை முடியவும் கைதட்டல் வெள்ளம். அந்த இரவு இளன் மீராவிடம் சொல்கிறான், மலை என்னை மாற்றவில்லை, அது எனக்குள்ளிருந்த நம்பிக்கையை காட்டியது. இப்போது இளன் ஒரு கதை சொல்லும் கலைஞர், மற்ற சிறுவர்களுக்கு தைரியம் சொல்லும் வழிகாட்டி. கதையின் நெறி, நம்பிக்கை என்பது பிறர் தருவதல்ல, அது நீ எடுக்கும் ஒவ்வொரு தைரியமான அடியிலும் வளர்கிறது.